ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது எங்கள் ஊரில் நாங்கள் இன்றைக்கி டைல்ஸ் போட்டிருக்கோம். சொந்த ஊரில் நாங்கள் இன்றைக்கி வேலை பார்த்துருக்கோம். நாங்கள் டைல்ஸ் வேலை, நானும் மக்கள் சேர்ந்து வேலை பார்த்துருக்கோம். நாங்கள் பார்த்த வேலை ஒரு பாத்ரூமு. பாத்ரூம் பாருங்கள், இது ஒரு பத்து அடி நீளம் பாருங்க, அஞ்சு அடி அகலம், திரும்ப இந்த ஆமாம் பத்தடி உயரம். இந்த அளவுக்கு நாங்கள் டைல்ஸ் போட்டிருக்கோம். போட்ட டைலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் போட்ட டைல்லே இது இந்த பூ டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்ச டிசைன் நாங்களும் பார்த்து கொஞ்சம் வித்தியாசமான டைலாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் போட்ட டைல் எப்படி இருக்குது பாருங்கள். தரை போடலை, தரை நாளைக்கு தான் போடுவோம். எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். உள்ள உள்ள வரல ஆ போட்டிருக்கோம். நாங்கள் இன்னைக்கு பார்த்த வேலை, இன்றைக்கு நாங்கள் பார்த்த வேலை எப்படி இருக்குது பாருங்கள். பிடிச்சிருக்கா பாருங்கள். உங்களை எப்படி பிடிச்சி வேலை செஞ்சுருக்குன்னு பாருங்கள். டைல்ஸை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.